அப்படியா?
என்னது என்னது?
இவ எதுக்கு இங்க உட்கார்ந்திருக்கான்?
யார சொல்ற?
அந்த வெள்ளை சட்டை போட்டு அங்க உட்கார்ந்திருக்கானே மச்சான்.
அந்த கரிச்சாமண்ட அண்ணாமலை. அன்னைக்கு நான் நம்பூதிரி வீட்டுக்கு போயிருந்தப்ப ஒரு ஓங்கு தாங்கானவே ஒன்னு நெருப்புல பிடிச்சி தள்ளதாக சொன்னாரே, அது இவனா இருக்குமோ?
எனக்கு எப்படி தெரியும்? நீ தானே விசாரிக்கணும்.
வீட்டுக்குள்ள பசுபதி இருக்கான், அவனை வச்சுக்கிட்டு விசாரிச்சா ரொம்ப சிக்கலாகி போவோம். அவனை ஒளிச்சு வச்சுட்டு வந்துடுறேன், அது வரைக்கும் நீ இங்கே இரு. பசுபதி பசுபதி, சட்டு புட்டுன்னு உள்ள போய் ஒளிஞ்சுக்க.
ஒளிஞ்சுக்கிறதா? அதுக்கெல்லாம் டைம் இல்லை. எனக்கு ஒரு முக்கியமான விஷயம் உங்ககிட்ட.
அதெல்லாம் அப்புறம் பேசிக்கிறப்பா, சொன்னா கேளுப்பா.
இல்ல, நான் என்ன சொல்ல வர,
அட போப்பா, சொன்னா கேளுப்பா, விவரம் தெரியாம பேசிக்கிட்டு இருக்க.
மிஸ்டர் வேலு, நீங்க உள்ள போலாம்.
உட்காருங்க. ஒரு ஆவி கூட பேசுறதுக்கு அமௌண்ட் ஆயிரத்தி ஐநூறு ரூபா தெரியுமில்ல?
வாங்கிட்டாங்க.
ம்,
லைட் எரியாது, சுவிட்ச் போடுறவன் வரல. மூதேவி கையை வச்சு ரியாக்ஷன் கொடு, சுவிட்சை நானே போடுறேன்.
உங்ககிட்ட சொல்லிட்டாங்களா? யாரு கூட பேசணும்? அம்மா
யாரு கூடயா?
வந்து
அண்ணாமலை கூட தானே பேசணும் கேளு.
அண்ணாமலை கூட தானே பேசணும்.
அது உனக்கு எப்படி தெரியும்?
எனக்கு எல்லாம் தெரியும். அண்ணாமலை சாஸ்திரம் சடங்கெல்லாம் செய்ய சொன்னது நீ தானே?
ஆமா
அங்கதானே அண்ணாமலை செத்தாரு.
ஆமா,
எப்படி செத்தாரு?
அவரோட மகனே அவரை நெருப்புல பிடிச்சி தள்ளிட்டான்.
ம் ம் அப்ப நீ பக்கத்துல தானே இருந்த, காப்பாற்ற வேண்டியதானே?
நான் பக்கத்துல இல்ல, சத்தம் கேட்டு தான் ஓடி வந்தேன்.
அப்ப அந்த எட்டு வயசு பையன் தான் தள்ளாங்கிறது உங்களுக்கு எப்படி தெரியும்?
ஊர்க்காரங்க அவன் தான் கொலைக்காரன்னு சொல்லி துரத்துனாங்க.
ரகசியமா செஞ்ச சடங்குக்கு ஊர்க்காரங்கள்ல எப்படி வந்தாங்கன்னு கேளு.
சடங்குக்கு ரகசியமா ஏற்பாடு பண்ணது நீ தானே?
ஆமா, அது யாரோ சொல்லி.
அப்புறம் எப்படி ஊர்க்காரங்க வந்தாங்க?
அதுக்கு இவன் தான் ஏற்பாடு பண்ணிருப்பான்.
ஊர்க்காரங்களை வர சொன்னது நீ தானே?
இல்ல இல்ல,
இல்ல நீதான். பசுபதி பகடக்காயா கையில போட்டுக்கிட்டு அண்ணாமலையை கொலை பண்ணது நீ தானே?
ஐயோ இல்ல, எனக்கு ஒண்ணும் தெரியாது.
உனக்கு தெரியும், நீ தான் கொலை பண்ணிருக்க.
இல்ல,
இந்த பார், கேட்டுக்கிட்டு சும்மாரு, நீ தப்பவே முடியாது.
நல்லா கேளு.
உன் விஷயம் பூரா வெளியே அம்பலமாயி போச்சு. உண்மையை ஒத்துக்கிறியா இல்லையா?
ஏய், என்கிட்டே பொய் சொல்றியாடா?
என்ன
என்னையே பிளாக்மெயில் பண்றியா? நான் யாருன்னு உனக்கு தெரியாது. வச்சுக்கிறேன்டா உன்னை, விட மாட்டேன், விட மாட்டேன்டா உன்னை.
ஆத்தி? யோ அண்ணாமலை, என்னையா பொய் சொல்றீங்களா? விட மாட்டேங்கிறா, பயமா இருக்கா எனக்கு?
ஏய் பயப்படாத. ஆனா எனக்கு ஒரு சந்தேகம், தப்பு பண்ணாதவன் எதுக்கு தடுமாறணும்?
என்ன?
ம், நான் ஒண்ணு பண்றேன், நான் அவனை ஃபாலோ பண்றேன், நீ பசுபதியை பாத்துக்க.
சரி,
ஏய் மணி எங்கடா?
ஐயா, உள்ள இருக்காங்க ஐயா.
போய் இந்த பிராந்தி பாட்டில் எடுத்துட்டு வா.
ஐயா பகல்லையே.
ஏய் போடா.
சரிங்க ஐயா, எடுத்துட்டு வந்துட்டுங்க.
மாயமா மந்திரமா? என்னைக்கோ நடந்த விஷயம், அதுவும் அவனுக்கு சம்பந்தமே இல்லாத அந்த கிராமத்துல எப்படி அவனால சொல்ல முடிஞ்சது?
யாரையா சொல்றீங்க?
கோர்ட்ல பசுபதியோட ஒரு ஒட்டுத்தாடிக்காரனை பார்த்தேன். இதுக்கு முன்னால அவனையும் நான் பார்த்ததில்ல, என்னையும் அவன் பார்த்ததில்ல. யூகிச்சு சொல்றானா இல்ல உண்மையை சொல்றானான்னு தெரியல. அவன் சொன்னது மட்டும் போலீஸுக்கோ மற்றவங்களுக்கோ தெரிஞ்சா என் நிலைமை.
அப்படி என்னதாங்கய்யா சொன்னான்?
இருபத்தி ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி கிராமத்துல அண்ணாமலை சாங்கியம் பண்ணானே, அதை நேர்ல நின்று பார்த்தவன் மாதிரி சொல்றான்.
சொன்ன சொல்லிட்டு போறாருங்க. அவர் மகன் தள்ளி விட்டு தவறி விழுந்தாலும் செத்தாரு.
மகனால இல்லடா.
ஒருத்தன் அவனை தள்ளுனான்.
கல்நானா? யாருங்க அது?
நான் தான்.
ஐயா நிஜமாவ சொல்றீங்க?
என் தங்கச்சியை கட்டி கொடுத்ததுனால அண்ணாமலைக்கு நான் மாப்பிள்ளைன்னு ஊர்க்காரங்க தான் சொன்னாங்களே தவிர அண்ணாமலை அப்படி நினைக்கவே இல்லை. அதை விட கேவலமா அந்த வீட்டுல சம்பளம் இல்லாத வேலைக்காரனா தான் வச்சிருந்தான். ஊர்க்காரங்க மாதிரி நானும் கைகட்டி நின்று தான் பேசணும். வார்த்தைக்கு வார்த்தை குத்தி காட்டியே பேசுவான். இந்த சொத்து பத்தெல்லாம் இருக்கிறதுனால தானே இந்த ஆட்டம் போடுறான். இந்த சொத்தெல்லாம் அவனும் சரி அவன் பரம்பரையும் சரி அனுபவிக்க கூடாதுன்னு நான் ஒரு திட்டம் போட்டேன். அண்ணாமலை மேல எனக்கு வெறுப்பு இருந்த மாதிரி அவன் மகனுக்கும் வெறுப்பு இருக்கிறத புரிஞ்சுக்கிட்டேன். அவனோட வாரிசை அவன் கூட என்னைக்கும் ஒட்டவிடக்கூடாதுன்னு நினைச்சேன். உங்க அப்பா மேல உனக்கு வெறுப்பா கண்ணு? உன் கோவத்தை காயத்துல காமிச்சிட்ட, ஏன் கோவத்தை எதுல காட்டுறதுதான் தெரியல. அழகு நாச்சியார அனாதைன்னு கூட்டிட்டு வந்து அவளை அண்ணாமலைக்கு கல்யாணம் பண்ணி வச்சேன். ஏமாத்தி தான் வச்சுங்களேன். ஆனா அழகு அனாதை இல்லை, எனக்கு தங்கச்சி முறை, தூரத்து சொந்தம். அண்ணாமலை பத்தி எனக்கு நல்லாவே தெரியும். அவனால தன்னை கட்டுப்படுத்திக்க முடியாதுன்னு, குழந்தையே பெத்துக்க கூடாதுன்னு இருந்தாவன் தோத்து போனான். அழகு கர்ப்பமானா ரெண்டு பேருக்குள்ள பிரச்சனை புயலாச்சு. இதுதான் சந்தர்ப்பம்னு சந்தடி சாக்கில் என் மச்சான தனியா கூப்பிட்டேன்.
காரணம் என்னன்னு தெரியுதா?
தெரியல.
என் தங்கச்சி, அதாவது உங்க மூத்த சம்சாரம், அவளால தான் இதெல்லாம் நடக்குது.
அவ இயற்கையா தானே செத்து போனா, அவ எதுக்கு சாபம் விடணும்? அது நம்மளை எப்படி பாதிக்கும்?
ஐயோ, நான் அப்படித்தான் நினைச்சுக்கிட்டு இருந்தேன் மாப்பிள. நேத்து ராத்திரி என் கனவுல வந்தா, குழந்தை பிறந்து நான் இறந்து போன அந்த வருஷத்தோட சரி, என்னை மறந்துட்டீங்க. வருஷா வருஷம் எனக்கு செய்ய வேண்டிய காரியங்கள்லாம் செஞ்சீங்களான்னு கேட்டா, அட நான் என்ன சொல்றேன்னா, அவளோட குறைகளை நம்ம நிவர்த்தி செய்வோம்.
அப்படி ஒண்ணு இருக்குன்னா அது நாம நாளைக்கே செஞ்சிடலாம்.
அடடா, நாளைக்கு எதுக்கு, இன்னைக்கே பண்ணிடலாம். ஆனா அதுல ஒரு சின்ன பிரச்சனை, வீட்டுல இருக்கிற அனாதை சிறுக்கிக்கு தெரிஞ்சா அவ ஏதாவது பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருப்பா.
ம்,
அதனால வீட்டுல வச்சு பண்ண வேண்டாம், தோப்புல வச்சு பண்ணுவோம்.
என்ன அபசகுண மாதிரி யானை சத்தம் போடுது?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லை மாப்பிள. நம்ம குட்டப்பன் யானைக்கு மட்டையை போட மறந்துருப்பான். நீங்க இருங்க, நான் பாத்துக்கிறேன். டேய் குட்டப்பா, யானைக்கு மட்டையை போடாம எங்கடா போய் தொலைஞ்ச? நான் நினைச்ச மாதிரி சாங்கியம் நடந்தது. அண்ணாமலை மந்திரம் சொல்லிக்கிட்டு இருந்தான். மொட்டை அடிக்கிறதுக்காக பசுபதியை தூக்கிட்டு வர சொன்னேன். மொட்டைக்கு பயந்து பசுபதி ஓடிக்கிட்டு இருந்தான். நீங்கள்லாம் அவனை துரத்தி ஓடிக்கிட்டு இருந்தீங்க. உண்மையிலேயே தனக்கு நிம்மதி கிடைக்கணும்னு தன்னை மறந்து அண்ணாமலை சாங்கியம் பண்ணிக்கிட்டு இருந்தான். அந்த இடத்துல அண்ணாமலையும் என்னையும் தவிர வேற யாரும் இல்லை. ஒரு முடிவுக்கு வந்து அண்ணாமலை இருந்த இடத்துக்கு நான் போனேன். அப்படியே அவன் முதுகுல எட்டி மிதிச்சேன். அண்ணாமலை நெருப்பு குண்டத்துல விழுந்தான். அதுதான் சந்தர்ப்பம்னு நான் நழுவி ஒளிஞ்சுக்கிட்டேன். நெருப்பு பிடிச்ச அண்ணாமலை அலர்னா போராடினா. எங்கேயோ இருந்த பசுபதி ஓடி வந்தான். தண்ணி சட்டின்னு நினைச்ச ஊருக்காரங்க ஓடி வந்தாங்க. அழகும் ஓடி வந்தா. அண்ணாமலை முழுசா எரிஞ்சு சாம்பலாகிறத அவ கண்ணால பார்த்தா. எண்ணெய் சட்டியோட பசுபதி நின்னுகிட்டு இருந்தான். அவன் செஞ்ச அந்த ஒரு காரியம்தான் அவனை கொலகாரனாக்குச்சு, என்னை தப்பிக்க வச்சுது. பசுபதி ஓடுனா, ஊர்க்காரங்க துரத்துனாங்க. பழி அவன் மேல விழுந்துச்சு. பத்திரம் என் கைக்கு வந்துச்சு. அழக பொம்மையை வச்சுக்கிட்டு அத்தனை சொத்தையும் நான் தான் அனுபவிச்சுக்கிட்டு இருக்கேன். அண்ணாமலை சொத்துக்கு இப்ப மட்டும் இல்ல, எப்பவுமே நான் தான் அதிபதி.
அட பாவி, நீ அவரை கொலை பண்ண. எனக்கு ஒரு வாழ்க்கை அமைச்சு கொடுக்கறதா நினைச்சேன், அந்த கல்யாணத்துக்கு சம்மதிச்சேன். ஆனா அதுக்கு பின்னாடி இவ்வளவு பெரிய திட்டம் போட்டிருக்கேன்னு இப்பதான் எனக்கு புரியுது.
இத்தனை வருஷமா பசுபதி தான் அந்த கொலையா பண்ணான்னு நினைச்சு அவனை பழி வாங்கணும்னு துடிச்சிட்டு இருந்தேன். ஆனா இத்தனை வருஷம் இந்த உண்மையை மூடி மறைச்சு எங்களுக்குள்ள இருக்கிற உறவை பகையாக்கிட்டியேடா. உன்னை சும்மா விட மாட்டேன். இப்பவே போலீஸுக்கு போய் சொல்றேன்.
எங்கேயோ அனாதையா தெரிஞ்சுக்கிட்டு இருந்த உன்னை கூட்டிட்டு வந்து அரண்மனையில குடி வச்ச நாதியத்தை கழுத என்னைய போலீஸ்ல காட்டி கொடுக்க போற.
ஆமாண்டா, இந்த அனாதைக்கு வாழ்க்கை கொடுத்தங்கிறதுக்காக நான் உன்னை சும்மா விட மாட்டேன். நீ செஞ்ச கொலையை இப்பவே பசுபதி கிட்ட போய் சொல்ல போறேன். இதனால என் உயிரே போனாலும் பரவாயில்ல.
இப்ப சொன்ன பாரு, அதுதான் கரெக்ட். உயிர் லேட்டா போக கூடாது, உடனே போயிடணும்.
அம்மா, யாரா அது?
நான் தான் அண்ணாமலை.
அடாடாடாடாடா, அண்ணாமலையா, உன் தொல்லை தாங்க முடியலப்பா. தூங்கிறவனை எதுக்கு எழுப்புற?
அதெல்லாம் அப்புறமா சொல்றேன். முதல்ல ஏந்திச்சு என் கூட வா.
எங்க கூப்பிடுற?
முதல்ல வா என் கூட வா.
அக்க போரா இருக்குடா உங்களோட.
எதுக்கு வந்தீங்க?
உன்கிட்ட பேசணும்.
இவன் தங்கச்சி, இவளுக்காகவாவது நான் உங்ககிட்ட பேசணும்.
எதுக்கு பேசணும்? ஏ பயம் வந்துருச்சா? கோர்ட்டு கேஸு சட்டம் இதெல்லாம் நம்பி பிரயோஜனம் இல்லை. தோத்துட்டா இது வரைக்கும் அனுபவிச்ச சொத்துல கையை விட்டு போயிடுமே, அதனால நேரடியா வந்து பேரம் பேசுறான்னு கணக்கு போட்டு வந்திருக்கீங்கல்ல.
ஒரு நிமிஷம்
ஏ பேசாதீங்க. நீங்க பேசுறது எதுவுமே கேட்கிற நிலைமையில நான் இல்லை. அப்பா அம்மா சொந்தம் பந்தம் சொத்து சுகம் இது எதுவுமே இல்லாம ஒரு அனாதையா வீட்டுக்குள்ள நுழைஞ்சு என்ன அனாதையாக்கி சொந்த ஊர்ல வாழ விடாம என்ன ஊரை விட்டு துரத்திட்டீங்கல்ல. அதுக்கு என் தங்கச்சியை வேற சாக்கா வச்சுட்டேங்க. இருபத்தி ரெண்டு வருஷமா என் மனசு எவ்வளவு துடிச்சிருக்கும். சத்தியமா சொல்றேன், உங்களை நான் சும்மா விட மாட்டேன். என்ன எப்படி துரத்துனீங்களோ அதே மாதிரி அந்த வீட்டுக்குள்ள நுழைஞ்ச உங்களை நான் துரத்தல. என் பேரு பசுபதி இல்லை.
பேசி முடிச்சிட்டியா? இன்னும் ஏதாவது பேசணுமா? இப்ப நீ சொன்னியே சொத்து சுகம்னு, இதுக்கெல்லாம் ஆசைப்பட்டு நான் இங்க வரல. இருபத்தி ரெண்டு வருஷமா எனக்கும் தெரியாம உனக்கும் தெரியாம ஒருத்த மனசுக்குள்ள புதைச்சு வச்சிருந்த ரகசியம் இன்னைக்கு அவன் மூலமாவே வெளியில வந்துருச்சு. அது உங்ககிட்ட சொல்லிட்டு போலான்னு தான் வந்தேன். உங்க அம்மாவுக்கு சாங்கியம் நடத்தினா நான் எங்க தடுத்துடுவேணுங்கிற ஒரே காரணத்துக்காக எனக்கு தெரியாம தோப்புல ஏற்பாடு பண்ணாரு உங்க அப்பா. நான் எதுக்காக தடுக்கணும்? அந்த சாங்கியம் ஒருவேளை வீட்லயே நடந்திருந்தா அந்த கொலையை தடுத்திருக்கலாம் இல்ல? இன்னைக்கு உங்க அப்பா உயிரோட இருந்திருப்பாரு. அன்னைக்கு நான் ஓடி வந்து பார்த்தப்போ ஊரெல்லாம் ஒன்னா சேர்ந்து நீதான் கொலைகாரன்னு ஒண்ணு துரத்துனாங்க. அது மட்டும்தான் என் மனசுல ஆழமா பதிஞ்சிருச்சு. கொலைகாரன் என் புருஷனை கொன்னவன், இதுதான் திரும்ப திரும்ப என்ன சாட்டையால் அடிக்கிற மாதிரி இருந்துச்சு. ஆனா இதுக்கெல்லாம் காரணம் யாருன்னு இப்பதான் தெரிஞ்சுக்கிட்டேன். வேற யாரும் இல்ல, உங்க மாமாதான். பல வருஷமா மூடி மறைக்கப்பட்ட உண்மை கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடிதான் உங்க மாமா வாயாலேயே வெளியில வந்துச்சு. உண்மை தெரிஞ்சு தட்டி கேட்க போன என்ன ரூம்ல போட்டு அடைச்சிட்டான். கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் யாரும் வந்து கதவை திறந்தாங்க. யாருன்னு தெரியல. கீழே போய் பார்த்தேன். உங்க மாமா அடிபட்டு மயக்கமா கிடந்தாரு. அவரை யார் அடிச்சாங்கன்னு தெரியல. பக்கத்துல பத்திரம் இருந்துச்சு. இதை எடுத்துக்கிட்டு உன் தங்கச்சியும் கூட்டிக்கிட்டு இதை உன்கிட்ட ஒப்படைக்கலான்னு இங்க வந்தேன். இந்தா.
எனக்கு வேண்டியதெல்லாம் ஒண்ணுதான். இருபத்தி ரெண்டு வருஷமா உன்னை பழி வாங்கணும்னு நினைச்சிட்டு இருந்தேன். அதுக்கு நீ என்ன மன்னிக்கணும். இன்னொரு விஷயம், உங்க அப்பாவோட ஆத்மா சாந்தி அடையணும்னா அவருக்கு பண்ண வேண்டிய கர்ம காரியங்களை நீ தான் செய்யணும். அது மூலமா அவர் ஆத்மா சாந்தி அடைஞ்சா அது போதும் எனக்கு. ஒரு நிமிஷம்.